Tamil Janam சிறப்பு நேர்காணல் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போது நாம் சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், முன்னாள் அமைச்சர் nainar Nagendran. வணக்கம்.
வணக்கம்,
வாழ்த்துக்கள். முதல்ல தேசிய கட்சிகள் மேலே ஒரு பொதுவான ஒரு பார்வை இருக்குது.
ரொம்ப நன்றி.
அவங்க அந்த மாநில மக்களுடைய உணர்வுகளோடு பொருந்தாமல் இருப்பாங்க, ஒரு மேட்டுக்குடிய மனோபாவத்தோடு இருப்பாங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. உங்களை கட்சிக்காரங்க பண்ணையார்னு அழைக்கிறாங்க. இந்த பண்ணையாருடைய அரசியல் எப்படி இருக்கும்?
அதாவது தேசிய கட்சிங்கிறது நாட்டு நலன் சார்ந்த கட்சி. ஒரு 50-60 ஆண்டு காலமாக மக்கள் இப்படியே திராவிட கழகங்களிலே பழக்கப்பட்டதுனால தேசிய கட்சிகள் மீது அவர்களுக்கு ஒரு பிடிப்பு வராமல் போன ஒரு சமயம்தான் அது. ஆனால் இப்பொழுது எல்லாருமே தேசிய நீரோட்டத்தில் தான் எல்லோரும் அதை நோக்கி பயணிக்கிற மாதிரி தான் மக்களுடைய எண்ணங்களும் மனநிலைகளும் இருந்துகிட்ருக்குது. என் பேர் nainar Nagendran தான்.
பண்ணையார்னு எல்லாரும் சொல்கிறாங்க, அது அன்போடு சொல்கிறதா?
இல்லை, அது சிறு பிள்ளையிலேருந்து அப்படி கூப்பிடுறாங்க. ஆனால் அதுக்கும் அரசியலுக்கும் எந்த விதமான சம்மந்தம் கிடையாது.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் முன்னாள் தலைவர்கள், மூத்த தலைவர்களுடைய பட்டியல் பெரிதாக இருக்குது. அவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எப்படி இருக்குது?
இல்லை, எனக்கு முன்னால் இருந்த திரு Annamalai அவர்கள் அவராகவே முன் வந்து எல்லா விஷயங்களையுமே பதவியேற்கிலிருந்து கூடவே இருந்து அந்த ஃபோட்டோவில் போட பாருங்கள், அவர் அது மாதிரி முன்னாள் மாநில தலைவர்கள் வந்து இப்போ திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்றைக்கி மேதகு ஆளுநர் ஆகிவிட்டாங்க. திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் நேற்று கூட வந்து இருந்து எல்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி திரு பொன்னார் அவர்கள், எல்லோருமே, திரு இல கணேசன் அவர்கள், திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், எல்லோருமே அந்த பட்டியலில் உள்ள எல்லோருமே, திரு ஹெச் ராஜா அவர்கள், அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், மூத்த தலைவர்கள் எல்லோருமே ஒருமனதாகத்தான் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.
கட்சியுடைய கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படி இருக்குது, நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டமைப்பு வந்து எப்படின்னா பூத் லெவல் வரைக்கும் இன்றைக்கி போயிருக்கிறோம். பட் எல்லா பூத் லெவல்லையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. மொத்தம் ஒரு 68,000 பூத்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 55,000 பூத்துக்கு மேலே எல்லா இடத்துலையுமே ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் அவங்கள மேம்படுத்தி புதிய உறுப்பினர்களை சேர்த்து, யாரெல்லாம் நீ புதுசாக யாரும் கட்சிக்கு வந்தாலும் அவங்களையும் சேர்த்து இன்னும் இந்த கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் அடுத்த இப்போ இன்றைக்கி ஒரு கூட்டம் போட்டிருக்கிறோம். கோட்டை வாரியாக கூட்டம் போட்டிருக்கோம். நேற்று சென்னை கோட்டத்தில் போட்டிருந்தோம். இன்றைக்கி செங்கல்பட்டு, அப்புறம் திருவண்ணாமலை, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இப்போ போயிட்டு அவங்களுடைய எப்படி எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணணுங்கிற ஒரு சிந்திச்சு கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கு இன்னும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்.
பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தாலும் உங்களுடைய பேச்சுகளில் பேட்டிகளில் நீங்கள் தொடர்ந்து ஒரு குறிப்பிடுறது மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா பற்றி நீங்கள் தொடர்ந்து குறிப்பிட்டு பேசுறீங்க. இன்னும் பழைய பாசம் முழுமையாக போகலையா?
அதாவது நிறைய பேர் கட்சி மாறின உடனேயே அந்த பழசை மறந்துட்டு அதுக்கு பிறகு புதிய கட்சியில் உள்ளதை சொல்லுவாங்க. என்னை பொறுத்த மட்டும் அவங்க ஒரு நல்ல முதலமைச்சர், நல்ல ஒரு தாய் மாதிரி இருந்து பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, முதல் முதலாக எனக்கு எல்லா வகையிலையும் எனக்கு கட்சியிலையும் ஆட்சியிலையும் எனக்கு நல்ல உதவி பண்ணாங்க. அதனால் அந்த நன்றி உணர்வோடு நம்ம இருக்கோம்.
அதே போல் உங்கள் முதல் பேச்சில் கூட மாநில தலைவராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு இன்றைக்கு 4 பேர் இருக்கோம், அடுத்து 40க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் பாஜகலேருந்து வருவோம் அப்படின்னு சொன்னீங்க. 20 இடங்களில் போட்டியிட்டு 4 பேர் வந்தீங்க. இப்போ 40 பேர் உள்ளே வருவோம்னு சொல்கிறப்ப ஒரு எண்ணிக்கையை போய் நீங்கள் கோடிட்டு காட்டிட்டீங்களா?
இல்லை, அது என்னென்னா ஒரு பேச்சு வழக்கில் வந்து ஒரு ஃப்ளோ 4 அப்படி 40ங்கிற மாதிரி வந்து உண்மை தான். ஆனாலும் என்னென்னா நம்ம கூட்டணி ஒன்று வரும்போது அந்த கூட்டணியில் கட்சியில் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க எத்தனை சீட்டு நம்ம எத்தனை சீட்டு அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கு பிறகு அதனுடைய இலக்கை நிர்ணயம் பண்ணுவோம்.
2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு மாறுபட்ட களமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மாறுபட்ட களத்தில் இன்னும் தெளிவாக சொல்கிறப்ப கூட்டணி ஆட்சி தொடங்குகிற ஒரு காலமாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது உங்கள் பார்வையில்
இதுவரையிலும் இப்போ திமுக ஒரு அணியாக நிற்குது, பிறகு இப்போ தமிழக வெற்றி கழகம் ஒரு அணியாக நிற்கிறாங்க. இப்படி இன்னும் ஒரு கூட்டணி, இன்னும் கூட்டணி மீன் அது தேர்தலில் யார் யாரெல்லாம் எத்தனை முனை போட்டி அப்படிங்கிறத இன்னும் ஒன்றும் ஒரு உறுதியான முறையில் சொல்ல முடியல. காரணம் இன்னும் ஒரு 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 வருஷம் இருக்குது. அதுக்கு முன்னால் நிறைய களங்கள் மாறும். அதெல்லாம் பொறுத்து தான் சொல்ல முடியுமே தவிர இப்போவுமே எதுவுமே சொல்ல முடியாது.
இப்போதைக்கு 4 முனை போட்டிங்கிறது தெளிவாக இருக்குது. அது 3 முனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்கலாம், வரலாம், அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம்.
நீங்கள் இன்னும் சில கட்சிகள் வரும்னு சொல்கிறீங்க. நான் 4 முனைன்னு சொல்கிறது நாம் தமிழரை வச்சு சொல்கிறேன். அது 3 முனையாக மாறுறதுக்குன்னா நாம் தமிழர் இந்த கூட்டணி வருவதற்கான எந்த அளவுக்கு வாய்ப்பு?
இல்லை, என்னை பொறுத்தவரை இந்த அரசு மாறணும். இது மக்களுக்கு நன்மை தரக்கூடிய அரசாக இல்லை இந்த அரசு. பல காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் நிறைய டிவியில் சேனல் நானே நிறைய சொல்லிகிட்டே இருக்கிறேன். இந்த அரசு மாறணும், மக்களுக்கு ஒரு ஏற்றம் கொண்டு வரணும், மாற்றம் கொண்டு வரணும் தமிழகத்துக்கு தான் என்னுடைய குறிக்கோள்.
முதன்மை இலக்கு. அப்போது ஆட்சி மாற்றம் வேண்டும் அப்படிங்கிறது ஒரு இலக்கு அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் நமக்கு.
அதே போல் இப்போ இந்த கூட்டணி அதிமுகவோட கூட்டணிங்கிறத உள்துறை அமைச்சர் அறிவிச்சப்போ கூட இந்த குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் சம்மந்தமாக அந்த பேச்சு வந்துச்சு. இப்போ குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தில் அந்த ஆட்சி மாற்றத்தை கடந்து வேறு என்னென்னலாம் இருக்க வாய்ப்பு?
இல்லை, ஆட்சி மாற்றத்தை கடந்த பிறகு அதாவது வந்து சில விஷயங்களில் இப்போ நீட்டு தேர்வுக்கு அவங்க வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அது பிறகு டீலிமிட்டேஷன் வரவே இல்லை.
தமிழ்நாடு முதலமைச்சர் எதுவுமே இல்லைன்னா இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் பார்த்திங்கன்னா எல்லாமே தீர்மானமாக தான் இருக்குது. மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வரும்போது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் எப்படி பொதுவாக இதெல்லாம் செயல்படுத்தலாம் அப்படிங்கிறத அன்னைக்கு உள்துறை அமைச்சர் அவர்கள் அதனுடைய குறிப்பிட்டு பேசினாங்க.
அப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா மொழி கொள்கையாக இருக்கட்டும், நீட்டு விவகாரமாக இருக்கட்டும், வக்பு சட்ட திருத்தமாக இருக்கட்டும், இதிலெல்லாம் அதிமுக உங்களோடு எதிர்நிலைப்பாடு கிட்டத்தட்ட திமுகவுடைய நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க.
ஆமாம்,
அது கூட்டணிக்குள்ள ஒரு நெருடலை ஏற்படுத்தாதான்?
இல்லை அதுக்கும் கூட்டணிக்கு நெருடல் இல்லை. ஏன்னா இங்கே ஒரே நோக்கம் வந்து ஆட்சி மாற்றம் தான். அவர்களுடைய கொள்கைகள், அந்த கொள்கையில் அவங்க எதிர்க்கிறது ஆதரிக்கிறதுங்கிறது ரெண்டாவது விஷயம். இந்த கூட்டணி ஏன் வேணும் அப்படின்னாக்கி தமிழ்நாட்டில் இனி ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படிங்கிறதான் நோக்கம்.
ஆட்சி மாற்றம் ஒன்றுதான் இலக்கு அப்படிங்கிறப்ப கூட்டணி தேர்தல் சார்ந்து அமைங்கிறது இயல்பாக சொல்லப்படுகின்றது. இன்னும் கட்சிகள் வரும்னு சொல்றீங்கல்ல, என்னென்ன கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு?
இன்னும் நிறைய கட்சிகள் வர வேண்டும், அவ்வளோதான். ஏன்னா இப்போ இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஒவ்வொருத்தருடையும் இன்னும் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து எங்களுடைய தலைமையோடு பேசலாம், இல்லை நாங்கள் கூட பேசலாம். ஆனால் இன்னும் எனக்கு அதுக்கான காலம் ஏற்படலை. இப்போ தான் 2 பதவி ஏற்று 4 நாள் ஆச்சு. இந்த டூர்லலாம் இருந்துகிட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் போன பிறகு ஒவ்வொருத்தர்கிட்டையும் மனநிலை பேசி அவங்கள்ட்ட வந்து அவங்க எல்லாருமே அந்த மனநிலை தான் இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இருந்தால் கூட நம்மளே பேசி அவங்கள ஒரு முடிவுக்கு வரலாங்கிறது நினைக்கிறேன்.
எதிரிக்கு எதிரி நண்பர் என்கிற அடிப்படையில் ஒரு பொது ஒற்றை நோக்கத்தில் மாறுபட்ட கொள்கையுடைய கட்சிகள் இங்கே வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க.
ஆம், வரணும்.
அது நாம் தமிழர் கட்சியாக கூட இருக்கலாம்.
யார் வேணாலும் இருக்கலாம்.
நீங்கள் அழைப்பு கொடுத்துருக்கீங்க, ஏதாவது ரெஸ்பான்ஸ் இருந்துச்சா?
இல்லை, இனிமேல் இப்போ பேசுவோம். இப்போ தானே நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம், பேசலாம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாநில சுயாட்சிக்கான தீர்மானத்தை முன்மொழிந்து ஒரு உயர்மட்ட குழுவை அமைத்திருக்காங்க. அதை எப்படி பார்க்குறது?
இல்லை, நான் அன்றைக்கே சட்டமன்றத்தில் பேசினேன். அதாவது மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேணும், அப்போ தான் மாநிலங்கள் சுயமாக நம்ம செயல்பட முடியும். ஆனால் மாநில சுயாட்சி அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடுத்த கட்டம் வந்து பிரிவினைவாதத்தை தோண்டும். இப்போ அண்ணல் அம்பேத்கரே என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் அந்த ஆர்டிகிள் 2, 3 இப்படி பார்த்தீங்கன்னா சில மொழிவாரி மாநிலங்களை பிரிக்கும்போது கூட அவருக்கு வந்து பெரிய உடன்பாடு கிடையாது அதில். இப்போ ஆர்டிகிள் 370 கொண்டு வரும்போது கூட அவர் வந்து அதில் உடன்பாடு கிடையாது. அது வெளிநடப்பே பண்ணியிருக்கிறாங்க டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர்களுடைய விருப்பப்படி ஆட்சி நடத்தினாலே நமக்கு போகிறோம்.
ஆனால் ஒரு மாநில வளர்ச்சிக்காக இது போன்ற ஒரு ஒரு ஆய்வு என்பது தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த உயர்மட்ட குழுவினுடைய தலைவராக இருக்கிற நியமிக்கப்பட்டிருக்கிற குரியன் ஜோசப் சொல்லியிருக்காரு. ஒரு ஆக்கப்பூர்வமான முயற்சின்னு சொல்லியிருக்காரு.
மாநில வளர்ச்சிக்கு இந்த மாதிரி தீர்மானங்களை போட்டு ஒரு குழுவை போட்டு அமைக்கிறத விட மத்திய மாநில அரசு உறவுகள் வந்து ஒரு சீராக இருக்கணும்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். அவர் எது வேணாலும் மத்திய அரசில் போய் கேட்டு வாங்கிட்டு வருவாங்க. இவங்க இங்கேருந்து கடிதம் எழுதுகிறாங்க, இல்லைன்னா சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறாங்க. இதுக்காக வந்து மக்கள் ஓட்டு போட்டாங்க. சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டுட்டு வீட்டிலே இருந்துக்கிட்டாக்கின்னு வருமா? எடப்பாடி முதலமைச்சர் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தமிழகத்துக்கு 63,000 கோடி ரூபா வாங்கிட்டு வந்தார். எப்படி வாங்கிட்டு வந்தார்? 63,000 கோடி ரூபா வாங்கிட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு பண்ணாங்க. இன்றைக்கி மத்திய அரசு 4100 கிலோமீட்டர் சாலைகளை போட்டிருக்காங்க. இன்றைக்கி கரீப் கல்யாண திட்டம், ரேஷன் கடையில் அரிசியெல்லாம் மத்திய அரசு கொடுக்குது. இதில் எல்லாருக்கும் ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுத்து மோடி அவர்களுடைய திட்டத்தில் வீடு கட்டி கொடுக்குறாங்க. இவங்க இந்த மாநில சுயாட்சி, நீட்டு, அதாவது போகாத ஊருக்கு வழி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டுட்டு இருந்தால் மட்டும் போதுமா? மத்திய அரசுலேருந்து நிதியை வாங்கி தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டியதை செய்ய வேணுமே தவிர மும்மொழி கொள்கை, நீட்டு, மாநில சுயாட்சி, அது எத்தனை வருஷமாக ஓடிட்டுருக்கு? மாநில சுயாட்சி 1969லேருந்து ஓடிட்டுருக்கு.
ஏற்கனவே 50 ஆண்டுகளுக்கு முன்பு போட்ட தீர்மானம்.
69ல் ஓடி 71ல் அந்த கமிஷன் தீர்வு கொடுத்து அதன் அடிப்படையில் அன்றைக்கு இருந்த கலைஞர், முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் டெல்லி இந்திராகாந்தி அம்மையாருக்கு கடிதம் எழுதி அந்த கடிதம் அதுக்கு பதிலே போடல அவங்க. ஆக இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ஒரு நிர்வாக சீர்திருத்தம், அது வந்து நிர்வாக சீர்திருத்தம் வேணும். ஆனால் அதுக்காண்டி மாநில சுயாட்சி, தனி தமிழ்நாடு, தனி கொடி, தனி ஆட்சிங்கிறது வந்து அது தேச பிரிவினைவாதத்தை தூண்டும்.
மாநில சுயாட்சிங்கிற ஒரு இதை வச்சிருக்காங்க. நீங்க அடுத்து தனி கொடி தனி நாடுங்கிறதெல்லாம் மிகையா நீங்க விமர்சனம் பண்றீங்க, சொல்றீங்க.
இல்லை, முன்னாடி இருக்குது. முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் இல்லை இருந்தாலும் அதை நான் சொல்கிறேன், அந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடாது.
அதை கைவிட்டாங்கல்ல. ஏன்னா அப்போ சொல்லியிருந்ததும்
நம்ம வந்து இந்தியா வல்லரசு நாடாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டுருக்கு. நம்ம தேசம் வந்து உலகத்திலே இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் மோடி அவருன்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல போய் இருக்கிறோம் நம்ம. நீங்கள் வெளிநாட்டுக்கெலாம் போனால் தெரியும், முன்னாடிலாம் பாஸ்போர்ட்டை நீட்டினாலே யாருன்னு ஒரு மாதிரி ஏளனமாக பார்ப்பாங்க. எம்பசி நம்ம இமிக்ரேஷன் போனோம்னா பாஸ்போர்ட்டை பார்த்தோன்னே ஓ இந்தியா மோடி அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி இந்தியாவுடைய நிலையை இன்றைக்கி நிலையை உயர்த்தி காட்டியிருக்காரு. அதையெல்லாம் விட்டு போட்டு எனக்கு இன்னும் சுயாட்சி வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு இருந்தோம்னா எப்படி அது சரியாகும்?
அது எங்கேருந்து அந்த மாதிரி ஒரு கோரிக்கையோ முழக்கமோ வருது அப்படின்னா, ஒரு 10 மசோதாவை நிறைவேற்றி அனுப்பி ஆளுநர் அதை ஒப்புதல் கொடுக்காம உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அதுக்கு ஒப்புதல் பெற வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு.
அதாவது நீட் தேர்வு வந்து இவங்க எழுதி தீர்மானம் போட்டு அனுப்புனாங்க. ஏற்கனவே ஒரு தீர்மானம் போட்டு அனுப்பி ராஷ்டிரபதி ரிஜெக்ட் பண்ணியாச்சு. வராதுன்னு தெரிஞ்சிருந்தும் மறுபடியும் தீர்மானம் போடுறாங்க. அதை எப்படி ஆளுநர் இது பண்ண முடியும்? இன்னொன்று, நீட் தேர்வை பொறுத்த மட்டும் அது வந்து என்னென்னா ஒரு சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி தான் பண்ணது.
ஒரு ஜட்ஜி என்ன பண்ணுறாருன்னா அது வேண்டாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறாரு. இன்னொரு ஜட்ஜி என்ன பண்ணுறாருன்னா அதை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அந்த ஜட்ஜு கொடுத்த தீர்ப்பில், ஜட்ஜிகள் தீர்ப்பு எழுதுறதுக்கு முன்னாடி மினிட்ஸ் எழுதுவாங்க. 2 ஜட்ஜி இருந்தால் மினிட்ஸ் எழுதுவாங்க. அந்த மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா மினிட்ஸே எழுதாமல் அந்த ஜட்ஜி வந்து தீர்ப்பு கொடுத்துட்டு உடனே ரிட்டையர்ட் ஆகிட்டார். மறுநாளே ரிட்டையர்ட் ஆகிட்டார் அந்த ஜட்ஜு. ஆனால் அந்த வழக்குன்னு இருக்குது. இவங்க திமுக அதுக்கு அந்த கோர்ட்டில் தன்னையும் இணைச்சி விடல, அதுக்கு அப்பீலுக்கும் போகல, எதுவுமே போகாமல் ஏன்னா நீட்டு வேணும் நீட்டு வேணும்னு சொல்லிட்டு தீர்மானம் மட்டும் போட்டுட்டு இருந்தால் எப்படி முடியும் அது?
இப்போ நீங்கள் ஆகாத ஒன்றை மீண்டும் மீண்டும் எடுத்து பேசுகிறாங்கன்னு சொல்கிறீங்க, ஏன் அப்படி பேசணும்?
அதை தான் நான் சொல்கிறேன். அரசியல் தான். மக்கள் ஓட்டு நாங்கள் கேட்டோம், மக்களுக்காக கேட்டோம்னு. தமிழ்நாட்டில் மட்டுமா நீட்டு? எல்லா மாநிலங்களிலும் நீட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் எப்படி முடியும்?
இப்போ இவங்க எடுக்கிற அந்த முயற்சிகள் வந்து உளப்பூர்வமாக இல்லை, ஒரு அரசியலுக்காக தான் அப்படி,
ஒரு மேம்போக்கு தானே உங்களுக்கு. அரசியல் லாபத்திற்காகத்தான் இந்த மாதிரி தீர்மானம் போடுறாங்க.
மக்கள் நலன் சார்ந்து இல்லைங்கிறீங்க.
நிச்சயமாக அதில் என்ன மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை இருக்குது? நீட்டுக்குன்னா கோர்ட்லேயாவது கேஸ் போடணும்ல, எதுவுமே இல்லை.
அதிமுகவோடு கூட்டணி தொடங்கி அப்புறம் முறிந்து மீண்டும் ஒரு கூட்டணி ஏற்பட்டிருக்கு. அந்த கூட்டணி ஏற்படணுங்கிறதுக்காகத்தான் மாநில தலைமை மாற்றமே ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல, அது சரியா?
இல்லை, அப்படி இல்லை. ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தும் தேர்தல் 3 வருஷத்துக்கு இருக்க ஒரு தேர்தல். 3 வருஷம் தேர்தல் முடிஞ்ச பிறகு அடுத்தால தேர்தல் வைப்பாங்க. அதில் யார் வராங்களோ ஒரு 3 வருஷம் முடிஞ்ச பிறகு திரு Annamalai அவர்களுக்கு 4 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த தேர்தலில் இப்போ நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு நான் வந்திருக்கிறேன், அவ்வளோதான்.
தமிழ்நாட்டில் பாஜகவை ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு கட்டத்துக்கு வளர்த்துருக்கதா சொல்கிறீங்க. கும்பாபிஷேகம் நடத்த மட்டும் கோபுரம் கட்டியாச்சு, கும்பாபிஷேகம் நடத்த வேண்டியதுதான் பாக்கின்னு சொல்கிறீங்க. அந்த கும்பாபிஷேகம், அதாவது பாஜக ஆட்சி உங்கள் தலைமையில் நடக்குமா?
அது தேசிய ஜனநாயக ஆட்சி.
தேசிய ஜனநாயக
நிச்சயமாக 2026 திரு இபிஎஸ் அவருடைய தலைமையிலே வழங்கும்.
இபிஎஸ் தலைமையில் தான் ஆட்சி அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நெல்லை போன்ற பகுதிகளில் வருங்கால முதலமைச்சர்னு உங்களுக்கு போஸ்ட் ஓட்டிருக்காங்க.
இல்லை, அது வந்து எப்படின்னா சில பேர் அதிகப்படியான அபிமானம் வச்சுருப்பாங்க. ஆனால் அது தவறு. அப்படிலாம் நோட்டீஸ் ஒட்டக்கூடாது. தமிழே வருக அப்படின்லாம் நோட்டீஸ் ஒட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அது தமிழ் வேறு, மற்றவங்க வேறு. இறைவனே வருக, தாயே வருக அப்படின்லாம் நிறைய பேர் வால் போஸ்ட் அடிப்பாங்க. பட் அதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத ஒன்று.
பாஜகவுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் அப்படிங்கிறப்ப எந்த தேர்தல் அதற்கான இலக்கா? 2026 இல்லை எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்கிறீங்க.
இல்லை, அதை பற்றிலாம் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ எங்களுக்குள்ள இந்த 2026, இந்த 2026 டார்கெட் எங்களுக்கு வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும். மக்களுக்கு மத்திய அரசினுடையது நிறைய திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு இன்னும் வரணும். அதுதான் எங்களுடைய நோக்கம்.
கூட்டணி ஆட்சியை பற்றி இனிமேலாம் கேட்காதீங்க அப்படின்னு நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட சொல்கிறீங்க. கூட்டணி ஆட்சி சார்ந்து கட்சியினர் யார்
முதல்ல இன்னும் தேர்தலே வரல.
தேர்தல் அறிவிக்கப்படலை. முழு எல்லா ஒரு இப்போ ரெண்டு கட்சிகளும் ஒரு பேசியிருக்கிறோம். திமுக சாரி அதிமுக பாஜக பேசியிருக்கிறோம். இன்னும் நிறைய கட்சிகள் வரணும், கூட்டணி வரணும், பேச்சுவார்த்தை நடக்கணும், யார் யாருக்குன்னு எவ்வளோ சீட்டு வரணும், அதெல்லாம் பொறுத்து அப்புறமா நம்ம எதுனாலும் பேசிக்கலாம்.
இந்த கூட்டணி அப்படியே கொண்டு போகணுங்கிற ஒரு நிர்பந்தம், நெருக்கடி ஏற்பட்டிருக்கா?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. வந்து கூட்டணி இல்லை. எங்களுக்கு ஒரே நோக்கம் ஆட்சி மாற்றம். எங்களுடைய குறிக்கோள் ஆட்சி மாற்றம், அவ்வளோதான்.
ஆனால் ஆட்சி மாற்றம்னு சொல்றீங்க, ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு வாய்ப்பு இல்லை.
எந்த நெருக்கடியும் கிடையாது.
அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி, அது தோல்வி கூட்டணி அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு.
நான் அவங்கள சொல்கிறேன், அவங்க சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணுறாங்க, மக்கள் விரோத அரசியல் பண்ணுறாங்க, அந்த கூட்டணி ஜெயிக்காது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
எதை முன் வச்சு தேர்தல் பிரச்சாரத்தை செய்ய போறீங்க?
நீங்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குக்கிராமங்களில் கூட போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குது. கஞ்சா, அபின், இன்னும் என்னெல்லாமோ பேர் சொல்கிறாங்க. குக்கிராமங்களில் கூட நடந்துகிட்ருக்கு. தினசரி பாலியல் வன்கொடுமைகள். பள்ளிக்கூடம் படிக்கிற மாணவர் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறான். ஆனால் அதுக்கு முதலமைச்சர் காரணமான நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஆனாலும் முதலமைச்சர் கையில் வச்சிருக்க காவல்துறையை சரியாக ஹேண்டில் பண்ணலான்ட்டு நான் சொல்லுவேன். ஒரு முதலமைச்சர் வந்து நேரடியாக ஒவ்வொரு தெரு தெருவாக போய் நிற்க முடியாது, பார்க்க முடியாது. முதலமைச்சர் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுடைய காவல்துறையை அவங்க வந்து இன்னும் செம்மையாக செயல்படணும். அந்த காவல்துறை செயல்படலை. அந்த காவல்துறைன்னா எங்களை தான் உளவு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்போ 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆந்திரா மாடல் ஒன்று அமைய வாய்ப்பு இருக்கா? சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் போல.
இங்கே தமிழ்நாடு மாடல் ஒன்று உருவாகும், அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
என்ன மாடல் அது? கொஞ்சம் கோடிட்டு சொல்ல முடியும்?
ஏன்னா ஆட்சி மாற்றம் தான். ஆட்சி மாற்றம் மக்களுக்கு நன்மை செய்கிறது தான் தமிழ்நாடு மாடல்.
ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு ஆட்சியில் யார் யார் அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு வரும்.
ஆட்சியில் அதிமுக இருக்கும். மற்றபடி எதுவுமே பேச வேண்டும் என்றாலும் எங்களுடைய தலைமை அவருடைய தலைமை பேசிக்கொள்வாங்க.
முன்னாள் அமைச்சர் nainar Nagendran வருங்கால அமைச்சர் ஆவாரா?
அதை பற்றிலாம் இப்போ எப்படி சொல்ல முடியும்? எங்களது ஆட்சி மாற்றம் தான், அவ்வளோதான்.
2026 தேர்தல் முழக்கம்னா எதுவா இருக்கும்?
எங்களுடைய முழக்கமே ஆட்சி மாற்றம், மக்கள் நலன், அதுதான்.
பாஜக அதிமுக கூட்டணி என்பது ஒரு பொருந்தாத கூட்டணி, அவங்களுக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்காது அப்படின்லாம் சொல்றாங்க.
அப்படி ஒன்றும் சொல்லிட முடியாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போ நான் மாநில தலைவராக வந்த பிறகு நிறைய பேர் எனக்கு உங்கள் கட்சிக்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. மதிப்புக்குரிய மாமா ஷேக் தாவூத் அவர்கள் கூட அவர் வந்து ஆதரவு தெரிவித்து வக்ஃப் சட்டம் சரிதான் அப்படிங்கிற மாதிரியும் மதிப்புக்குரிய ஷேக் தாவூத் அவர்கள் அழகான ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. அது எனக்கு சரியாக தெரில. கிட்டத்தட்ட 12 லட்சம் ஏக்கர் இருக்கிறதாகவும் ஆண்டொன்றுக்கு 1 லட்சம் எவ்வளோ அமௌண்ட்டு அந்த பணத்தில் அந்த இடங்களில் வருமானம் வருது, அதை யார் எடுக்கிறாங்கன்னே தெரியல அப்படின்னு கூட பேட்டி கொடுத்துருந்தார். என்னை பொறுத்தவரைக்கும் இஸ்லாமியர்களை வந்து நான் மாமான்னு தான் சொல்லுவோம், சின்னவங்களை மாப்பிள்ளைன்னு சொல்லுவோம். கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, தென்பகுதியில் வந்து எல்லாருமே எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எனக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி சிறுபான்மை ஓட்டு வரலை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் 3.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அங்கே சிறுபான்மையினர் ஓட்டு போடாமல் எப்படி அங்கே அவங்க அவ்வளோ ஓட்டு வாங்க முடியும்? அதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு சிறுபான்மை ஓட்டு வராது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு மாயை. இனி வரக்கூடிய தேர்தலில் ஒரு ஏற்பாடு, ஒரு இதை செயற்கை இமேஜ் ஒரு ஏற்பாடு பண்ணுறாங்க.
அப்படி செயற்கையாக ஏற்படுத்துறாங்களா?
அதே மாதிரி கூட்டணியை பொறுத்த மட்டும் என்னென்னா, அவங்கெல்லாம் வந்து எப்படியாவது இந்த கூட்டணியை உடைக்கணுங்கிற முயற்சியில் தான் திமுக பயம், தோல்வி பயம் வந்திருக்கு இன்றைக்கி அவங்களுக்கு. அதனால் கூட்டணி எப்படியாவது அவங்க இந்த கூட்டணி ஏற்படாது அப்படின்னு தான் நினச்சிருந்தாங்க. இந்த கூட்டணி வந்து ஏற்படாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இது இவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக வந்தோடனே இப்போ ஒரு தோல்வி பயத்தில் இருக்கிறாங்க. அது பிறகு பொருந்தா கூட்டணிங்கிறாங்க. அவங்க தொண்டர்கள் எப்படி வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதிமுக பொறுத்தவரையில் கிளை கழகத்தினுடைய செயலாளர் முதற்கொண்டு தெரியும், எல்லாருமே இப்போ தான் எங்களுக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் எல்லாரும் இன்றைக்கி ஒன்றிணைந்து வேலை பார்க்கறதுக்கு தயாராகிட்டாங்க. கூட்டணி சொல்ல அவங்க ரெடியாக இருந்தாங்க. கூட்டணி சொன்ன உடனே வேலை பார்ப்பதுக்கு தயாராகிட்டாங்க.
அதிமுக தலைவர்கள் மட்டும் இல்லை, தொண்டர்களும் ஒரு பிணைப்புக்குள்ள வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அது இயல்பான பிணைப்பா கட்டாய பிணைப்பு?
இல்லை, தொண்டர்களை போய் யாரும் கட்டாயப்படுத்த முடியாதல்ல. இல்லை, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கும்போது அவங்களை ஒவ்வொருத்தரையாக யாரும் போய் கட்டாயப்படுத்த முடியும்? இயற்கையாக அந்த கூட்டணி வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் நிச்சயமாக அது நல்ல முறையான மக்களின் நலன் கருதிய ஒரு ஆட்சி மாற்றம், மக்கள் விரும்புகிற ஒரு ஆட்சி தமிழகத்தில் நிச்சயமாக வரணும். நீங்கள் கூட கேட்கும்போது சில முரண்பட்ட கொள்கையெல்லாம் இருக்குன்னு கூட சொன்னீங்க. இப்போ EWS economically weaker section பார்த்தீங்கன்னா மத்திய அரசு 10% இடம் ஒதுக்கீடு. ஆனால் திமுக பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்வேர்டு கம்யூனிட்டிக்கு 10% இட ஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு கோர்ட்டில் கூட அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. அதில் வந்து பிராமின், நம்ம பிராமின் வர்றாங்க, பிள்ளைமார், சைவ பிள்ளைமார் வர்றாங்க, பிள்ளைமார் எல்லோரும் வர்றாங்க, முஸ்லீம்களோடு வர்றாங்க. அதில் அந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுங்கிற 10% இன்றைக்கி ஏன் தொகுதியிலலாம் நிறைய பேர் வேலைக்கு கூட சேர்ந்துருக்காங்க. அது காங்கிரஸ் கட்சி ஆதரிக்குது, ஆனால் திமுக எதிர்க்குது.
அப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ஒரு முரண்பாடு இருக்கத்தான் செய்யும். ஆனால் கூட்டணியில் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்போ அவங்களுக்குள்ள உள்ள முரண்பாடுகளை பேசாம இந்த முரண்பாடுகளை மிகைப்படுத்தி பேசுறாங்க.
இப்போ எடுத்து பேசுகிறோம்.
இப்போ அதே போல நீங்க ராமநாதபுரத்துலையும் மக்களவை தொகுதியில வேட்பாளராகவும் களமிறங்கியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ கடந்த தேர்தலையும் கணிசமான வாக்கு உங்க கூட்டணி பெற்றது. ராமநாதபுரம் தொகுதி மக்களுடைய நீண்டகால ஒரு கோரிக்கையா இருக்கிறது இந்த மீனவர்களுடைய விவகாரம். கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. மீட்கப்படும்னு பாஜகவும் சொல்லுது. இது வரைக்கும் அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
கச்சத்தீவு ஒரிஜினலாக ராமநாதபுரம் ராஜாவுக்கு சொந்தமான இடம். அதை மறைந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மா அவர்கள் அந்த கச்சத்தீவை அன்னைக்கு தமிழ்நாடுடைய முதலமைச்சராக இருந்தவர் நமது அன்புக்குரிய கலைஞர் அவர்கள். இவருடைய ஆட்சி, இவர் ரெண்டு பேரும் ஆட்சி காலத்தில் தான் அந்த கச்சத்தீவை இங்கேருந்து தாரை வார்த்து கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி நமக்கு மீனவர்கள் அங்கே போக முடியல கச்சத்தீவுக்கு. ஆனால் இப்போ அதே திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதே காங்கிரஸ் கட்சி, நாங்கள் கச்சத்தீவை எங்களுக்கு வேணும்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வர்றாங்க. எப்படி அது நியாயமாக இருக்க முடியும்? ஒரு இடத்துல கொடுத்துட்டு இப்போ வந்து திருப்பி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அது மோடி அரசு தான் செஞ்சு தரணும் அப்படின்னு. அப்போவாது மோடி செஞ்சு தருவாருன்னு நம்பிக்கையாவது அவங்களுக்கு இருக்கிறதே, அதை நினச்சா தான் நம்ம பெருமைப்படணும்.
இப்போ மாநில சுயாட்சி தீர்மானமும் கிட்டத்தட்ட அப்படிதான்.
எல்லாமே அப்படித்தான். மாநில சுயாட்சி, நீட்டு, டீலிமிட்டேஷன், இது வரைக்கும் டீலிமிட்டேஷனை பற்றி பார்லிமெண்ட்லேயே எங்கேயுமே யாரும் பேசலை. ஆனால் இவங்களாவே ஒரு பயம் இதில் வந்து ஏதாவது ஒரு எதிர்ப்பு ஒரு உணர்வை காட்டணுங்கிறதுனால அப்படி பண்ணுறாங்க.
இப்போ தொகுதி மறுவரையனா 2026 வரும், அப்படியே நடக்கதான் போகுது அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையாக கூட இருக்கலாம்ல, வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி.
போட்ட தீர்மானம் ஏதாவது உருப்படியான தீர்மானமாக இருந்தால், மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனையாக இருந்தால் பரவாயில்ல. தேவையில்லாத தீர்மானங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம் இருக்குது?
நீங்கள் பேசுகிறப்ப குறிப்பிட்டீங்க அன்புக்குரிய கருணாநிதி அப்படின்னு. அவருடைய நினைவிடத்துல கோபுரம் சின்னத்தை மலர்களால் அலங்கரிச்சு வச்சிருக்காங்களே, அது எப்படி பார்க்க?
அதாவது இறந்தவர்களை வந்து தெய்வமாக வணங்குறதுல வந்து இறந்தவர்களையும் இல்லை உயிரோடு இருக்க பெற்றோர்களையும் தெய்வமாக வணங்குறதுல வந்து எனக்கு மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. ஆனால் கோயில் என்பது வேறு, ஆன்மீக ஸ்தலம் அது. அதை வந்து இறந்தவருடைய நினைவிடத்தில் கொண்டு போய் வைக்கிறது என்பது அது மிகுந்த வருத்தத்துக்குரியது, வேதனைக்குரியது. நண்பர் சேகர்பாபு ஏன் அப்படி போய் செய்தார் என்று எனக்கு தெரியலை.
இந்த நண்பர் சேகர் பாபு தான் சொல்றாரு, இதுதான் ஆன்மீக ஆட்சி, இதுதான் ஆன்மீக அரசியல் அப்படிங்கிறார்.
இல்லை, கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாரு, நான் நிறைய சொல்கிறேன், அதெல்லாம் வந்து கோயிலுக்கு நிறைய பண்ணுறாங்க, நான் அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படணும், அவ்வளோதான். இதை முதலமைச்சரே கண்டிச்சிருக்கணும்.
அமைச்சர் பொன்முடி பெண்கள் குறித்து பேசியதை, சைவம் வைணவத்தை பேசியதை கடும் எதிர்ப்புக்கு உள்ளாகி இருக்கு. நிறைய எதிர்ப்பு போராட்டங்கள்லாம் இருக்கு. கட்சி பதவியிலேருந்து நீக்கியிருக்காங்க. அவரும் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனாலும் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணுங்கிற கோரிக்கை தொடர்ந்து வலுப்பெற்று இருக்கு. பாஜக இந்த இடத்துல என்ன சொல்றது?
இல்லை, நாங்கள் ஏற்கனவே இப்போ எங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில மகளிர் அணி நிர்வாகிகள் வந்து இப்போ ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி பேச்சுகள் வந்து பேசிக்கிட்டு, அது மட்டும் இல்லை, ஆராசா மத்திய அமைச்சராக இருந்தவர், அவர் ஒரு பக்கம் நாடாளுமன்ற உறுப்பினர், அவரும் இதே மாதிரி தான் பேசுகிறாங்க. திமுகவில் வாடிக்கையாக வச்சுருக்கிறாங்க. இதை மக்கள் பார்த்து, அதுலேயும் குறிப்பாக பெண்கள் பார்த்து, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் உருவாக்கக்கூடியவர்கள் இருக்க வேண்டுமா அப்படின்னு நினச்சி தான் அவங்க நல்ல முடிவு, தேர்தலில் நல்ல முடிவு, வெறும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுறதை காட்டிலும் மக்கள் தேர்தலில் தகுந்த அவர்களுக்கு தகுந்த படிப்பினை கொடுக்கணும்.
பெண்கள் தகுந்த படிப்பினை கொடுப்பாங்கன்னு சொல்றீங்க. ஆனா பெண்கள் நலன் சார்ந்த திட்டங்களை அதிகமா கொடுத்துருக்கோம். மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம்லாம் கொடுத்துருக்கோம். மகளிர் தான் எங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்க போறாங்க, 200 இடங்களுக்கு மேல வெற்றி பெறுவோம்னு திமுக அடிச்சு சொல்றாங்க.
அப்போ ரூபாயை கொடுத்துட்டு திட்டங்களை கொடுத்துட்டு பெண்களை என்ன வேணாலும் கேவலமாக பேசலாமா? இப்போ வந்து ரூபாயை கொடுத்துட்டு பெண்களை வந்து கேவலமாக பேசலாம்னு சொல்லி சொன்னால் எப்படி அதை ஒத்துக்க முடியும்? எவ்வளோ தவறான செயல் அது. விடியல் திட்டம் விடியல் திட்டம்னு சொல்கிறாங்க, மகளிர் உரிமை தொகைன்னு சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்த உடனே கொடுப்போம்னு சொன்னாங்க. வந்த உடனே கொடுத்தாங்களா? இல்லையே. 2 வருஷம் கழித்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும், 2.5 வருஷம் கழித்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது தான் கொடுத்தாங்க. அப்பவும் என்னென்னா தகுதியுடைய குடும்ப பெண்களுக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அதில் எது யார் தகுதியுடைய குடும்ப பெண்கள், எப்படி அது பாகுபாடு பார்க்குறாங்க, இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது.
ஆட்சி மாற்றத்தை நோக்கிய ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைச்சிருக்கிறதா சொல்றீங்க. அந்த வலுவான கூட்டணியில தொகுதி பங்கீடு குறித்தெல்லாம் பேசிட்டீங்களா?
இல்லை, அது இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் கரெக்ட். இன்னும் இது ஏப்ரல் மாதம், இது மே மாதம், அடுத்த இதெல்லாம் வரும். இன்னும் நாள் நிறைய இருக்குது. அது குறித்து இன்னொரு நாள் நம்ம விரிவாக நம்ம பேசலாம்.
அப்போ கணிசமான இடங்கள்ல, கடந்த முறையை விட கணிசமான இடங்கள்ல பாஜக 2026 போட்டியிடும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம், அது அப்புறம் பேசிக்கலாம். பேச்சுவார்த்தை தொடங்கும்போது அதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன்,
இல்லை மாநில தலைவரா இல்லை மூத்த அரசியல்வாதியா அதிமுகவோடு நீண்ட காலம் பயணித்தங்கிற அடிப்படையில களம் உங்களுக்கு தெரியும், கள சூழல். அப்போ பாஜக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்றீங்க, வாக்கு சதவீதத்தை உயர்த்திருக்குன்னு சொல்றீங்க. அப்போ தொகுதி எண்ணிக்கையும் அதிகரிக்க தான் செய்யும்.
அது பார்க்கலாம்.
நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வணக்கம்.
மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு சந்திப்போம்.